ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹார்ய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசசரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி மாதம் எட்டாவது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம் திருப்பாவையில். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாயெழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். இந்த தோழிகளை எழுப்புறதுல இது மூணாவது பாசுரம். ஒவ்வொரு அடையாளமாக சொல்லிட்டு வரா. புல்லுன்ற பக்ஷி சப்திச்சுது, ஆனைச்சாத்தன் சப்திச்சுது, தைரரவம் கேட்கறது, இதெல்லாம் விடியற்காலையை சொல்கிறதுமா. ரிஷி முனிகள் யோகிகள் எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறதுக்காக தியானிச்சுட்டு போயின்னு இருக்கான்னு சொல்கிறச்சே, இப்போது அடுத்ததான சூரிய அதாவது விடியற்காலையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஒரு வழியை சொல்கிறா. முதல்ல பட்சிகள் சப்திக்கும், அப்புறம் அருணோதயம். அருணன்றது வந்து சூரியனுடைய சாரதி, அவர் வரும் பொழுது அந்த சகப்பாக இருக்கும் வானம். அதுக்கப்புறம்தான் சூரிய சூரியோதயம், அது வெளுப்பாக இருக்கும். ஆக முதல்ல பட்சிகள் கத்துறது முதல் அடையாளம், ரெண்டாவது அருணோதயம், அது ரெண்டாவது, மூணாவது சூரியன் வெளுது. அப்போது இந்த மஞ்சள் போகி நன்னா வெளுத்துரும். அதை தான் இங்கே சொல்கிறா, கீழ்வானம் வெள்ளென்று. கீழ்வானம்னா கிழக்கு வானம், ஏன்னா சூரியன் கிழக்கே உதிக்கிறது. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. வெள்ளென்றுனா வெளுப்பு வந்துடுத்துன்னு அர்த்தம். அதுக்கு உள்ளே இருக்கிறவ சொல்கிறாளாம், கீழ்வானம் வெள்ளுன்னெலாம் சொல்லாதீங்கோ, நீங்கள் கிழக்கு பக்கமாக வரீங்கோ. ஏன்னா கீழே சொல்லும் பொழுது தேசமுடையாய்ன்னு சொன்னால், ஏன்னா இவாளுடைய தேஜஸுடைய பிரகாசம், ஏன்னா எல்லாருமே பகவான் இடத்துல ஈடுபட்டு இருக்கிறதுனால இந்த பகவானுடைய அடியார்களுக்கு முகத்தில் ஒரு தனி விதமான ஒரு கலை இருக்கும், அதுக்கு தேஜஸ்ன்னு பேர். அதுதான் தேசமுடையாய். அந்த தேஜஸுடைய பிரதிபலிப்பு கீழ் சைடில், அதாவது அந்த தேஜஸுடைய பிரதிபலிப்பு கிழக்கு திக்கில் வீசுறதுனால அந்த வெளுப்பானது தெரியறதே தவிர சூரியன் வந்துடுத்துன்னு நீங்கள் தெளிவு சொல்லாதீங்கோ, வெளுப்பு சொல்லாதீங்கோ அப்படின்னு உள்ளே இருக்கிறவ சொல்கிறாளாம். கீழ்வானம் வெள்ளென்று, ஏன்னா திங்கள் திருமுகத்து சேழையார்னு ஆண்டாள் பிராட்டியே கடைசியில் தங்களை பற்றி சொல்ல போகிறா, இப்படிப்பட்ட நாங்கள் வந்திருக்கோன்னு. ஆக இவாளுடைய முகம் மதிமுகமாக இருக்குது, சந்திரன் போல முகமாக இருக்குது. அந்த சந்திரனுடைய ஒளியானது கிழக்கு பக்கம் வீசுறதுனால கீழ்வானம் வெள்ளென்றுன்னு உள்ளே இருக்கிறவ சொல்கிறாளாம். அம்மா அது மாத்திரம் காரணம் இல்லை, கீழ்வானம் வெள்ளென்றுன்றதை மாத்திரம் சொல்லாத. எருமை சிறுவீடு மெய்வான், எருமைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சிறுவீடு அப்படின்னா தோட்டம்னு ஒரு அர்த்தம். இல்லாட்டி சிறு வீடு, விடுன்ற சப்தமானது வீடுன்னு மறுவருது அப்படின்னு ஒரு விதமான அர்த்தம் உண்டு. எருமையெல்லாம் தோட்டத்தில் மேய விடுறோம். ஏன் சுவாமி எல்லா இடத்துலையும் சமிருத்தி இருக்குன்னு ஏன் வெளியில் வயக்காட்டில் விடலை அப்படின்னா அது மத்தியானம் செய்ய வேண்டிய காரியம். எருமை எப்பயுமே மேலே நுனிப்புல்ல தான் மேயுமா, அதுக்கு தோட்டத்தில் இருக்கிற புல்லு போதும்னு சொல்லி அந்த எருமைகளை எல்லாம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய நுனிப்புல் மேயறதுக்கு விட்டுடுவாளாம். மத்தியான காலத்துக்கு மேலே அந்த மாடெல்லாம் ஓட்டிண்டு, எருமை மாடு ப கறவை எல்லாத்தையும் ஓட்டிண்டு காட்டுக்குள்ளே போய் நன்னா அதுக்கு தீனி கொடுப்பாளாம். யார்? இது ஆயர்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய செயல்கள். அப்படிப்பட்ட எருமை சிறுவீடு, சிறு வீடு, சிறிது வீடு அப்படின்னு ஒரு அர்த்தம் பார்த்தோம். அப்படின்னா கொஞ்சம் விட்டுருக்கா, அது அந்த எருமையெல்லாம் கொஞ்சம் மேயறதுக்காக விட்டுருக்கா. இதே மாதிரி தான் பிரயோகம் பார்த்தோம்னா வீடுன்ற பதத்தை விடுன்ற அர்த்தத்தில் திருவாய்மொழியிலையும் நம்மாழ்வார் சாதிச்சிருக்கார். வீடுமின் முற்றவும் வீடு செய்துன்றச்சே முற்றவும் விடுமின் அப்படின்றத வீடுமின்னு அர்த்தம், வீடுமின் பதம் போட்டிருக்கார். ஆனால் முற்றவும் விடுமின் அர்த்தம் இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு பெருமாளை தியானம் பண்ணு, பெருமாளை போய் சரணாகதி பண்ணு அப்படின்றது ஆழ்வார் வாக்கு. அதே மாதிரி இங்கே சிறு வீடு அப்படின்னா சிறிது விடுறது அப்படின்னு அர்த்தம். எதுக்காக? மேய்வான் பரந்தனகான், எல்லா இடத்துலையும் போய் மேயறதுக்காக எருமையெல்லாம் கழட்டி விட்டாச்சுமா, அதை பார்த்தாவது நீ எழுந்துக்கோயேன் அப்படின்னா, நீங்கள் எப்பயும் மாடு வச்சுன்னு இருக்கீங்கோ, எப்பயும் மேயறதுக்கு போயின்னு இருக்கீங்கோ, இதில் இது ஒரு அடையாளம்னு வேற சொல்கிறியா அப்படின்னா, அது மட்டும் இல்லை, மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. இந்த ஆயர்பாடியில் மொத்தம் அஞ்சு லட்சம் குடிகள், அஞ்சு லட்சம் பெண்களாம். அவள் எல்லாரும் பெருமாள்கிட்ட நோன்பு நோக்கிறதுக்காக போயின்னு இருக்கோம். நான் நாங்களாவது உன் நீ என்னுடைய தோழி, உன்னை எழுப்பணுன்றதுக்காக வந்தேன், சக்கின்றதுக்காக. இந்த மாதிரி இன்னும் பல பேர் இருக்கா, அவெல்லாம் பெருமாள் சேவிக்கிறதுக்காக போயாச்சுமா. கார்த்தால தனுர் மாதத்துக்கு கார்த்தால பெருமாளை விடியற் காலையில் சேவிக்கிறதுக்கு போயாச்சு. அப்படி போகிறவாளெல்லாம் கூட தடுத்து போவான் போகின்றாரை போகாமல் காத்து, அவளை போகாமல் தடுத்துன்னு வந்து உன்னை எழுப்புறதுக்காக வந்து நின்றோம். போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். உன்னை கூவுறதுக்காக வந்திருக்கோம். கூவுறதுன்னா கத்துறது. அப்படி கத்தியாவது நீ எழுஞ்சிப்பியான்னு பார்க்கலான்றதுக்காக வந்து நின்றோம். எப்படி வந்து நின்றான்னா, எப்பயுமே பெருமாளுடைய கைங்கரியம் சேவைக்கு போகும் பொழுது நாம் முன்னாடி போய் காத்துட்டுருக்கணும். ஆ ஆறரை மணிக்கு இருக்குது கைங்கரியம், ஆறரை மணிக்கு புறப்பாடு இருக்குது, நாம் ஆறே முக்காலுக்கு போகலாம்ன்ற எண்ணம் இருக்கக்கூடாதான். ஏன்னா அதில் தான் நம்மளுடைய துறை எவ்வளோ ஆசை இருக்குன்றதை காட்டணும். எங்களுக்கு தெரியும் நீ எவ்வளோ ஆசை வச்சுருக்கேன்னு, உனக்கு நாங்கள் எவ்வளோ ஆசை வச்சுருக்கோன்னு தெரியும். நாம் யாரும் தனியாக போய் அனுபவிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் கூட்டமாக போனோன்னு முதல் நாள் பேசிட்டோம். அப்படி இருக்கிறச்சே நீ ஏமா இப்படி தூங்கின்னு இருக்க, அதுக்காகவாவது வாமா. போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். எப்படி வந்து நின்றாலாம், ஸ்ரீமத் ராமாயணத்தில் விபீஷணன் வந்து ஆகாயத்தில் நின்றுண்டு என்னை போய் ராமன் கிட்ட போய் கொடுங்கோன்னு சுக்ரீவன் முதலியவர்களை பார்த்து சொல்கிறாராம் விபீஷணன். நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் அப்படின்னு என்னை போய் ராமன் இடத்துல சமர்ப்பியுங்கோள்னு பாகவதால முன்னிட்டு விபீஷணனானவன் ஆகாசத்துலேருந்து பேசினான் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்தில் வால்மீகி பகவான் சொல்கிறார். அந்த மாதிரி விபீஷணன் எப்படி வந்து காத்து கொண்டு இருந்தானோ பெருமாளை சேவிக்கிறதுக்காக, உன்னை சேவிக்கிறதுக்காக நாங்கள் காத்துன்னு இருக்கோமா, வந்து நின்றோம், அதனாலே எழுந்திராய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய். கோது கலம் அப்படின்னா குதூகலமுடையவளேன்னு அர்த்தம். அதாவது இந்த தோழிக்கு பெருமாள்னு சொன்னாலும் சரி, பெருமாள் பிரசாதம்னு சொன்னாலும் சரி, பெருமாள் சேவைன்னு சொன்னாலும் சரி, உடனே சந்தோஷம் வந்துருமா. சில பேருக்கெல்லாம் ஒரு சில விஷயங்களை கேட்ட உடனேவே, ஒரு சில விஷயங்களை பார்த்த உடனே தன்னறியாமல் ஒரு ஆனந்தம் பிறக்குமோ இல்லையோ, அந்த மாதிரி இவளுக்கு பெருமாள்னு சொன்னாலே ஒரு ஆனந்தம் கிடச்சிருமா. அதனால் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய், எழுந்துவாமா. எதுக்காக? பாடிப்பறை கொண்டு. ஏன்னா பெருமாளை பாடுறது தான் நமக்கு கைங்கரியம். நீங்கள் பாருங்கோ, இந்த நோன்போட ஆரம்பத்துலேருந்து margazhi திங்கள்லேருந்து எத்தனை இடத்துல பாடி பாடி பாடின்னு பெருமாளை பாடுறதுக்காக கூப்பிடுறா அப்படின்னா, ஒவ்வொரு யுகத்துக்கு பெருமாளை ஒவ்வொரு விதமாக தியானம் பண்ணணும்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. கிருத்தயுகத்தில் தியானம் பண்ணோம், தியாயன் கிருத்தன்னு யஜன் யக்ஞைஹி, அதாவது கிருத்தயுகத்தில் தியானம் பண்ணணும், திரேதாயுகத்தில் யாகம் பண்ணணும், துவாபர யுகத்தில் பெருமாளை அர்ச்சனை பண்ணணும், கலியுகத்தில் கே திருநாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அதாவது கிருத்தயுகத்தில் தியானம் பண்ணணும், திரேதாயுகத்தில் யாகம் பண்ணணும், துவாபர யுகத்தில் அர்ச்சனை பண்ணணும், நாலாவதான கலியுகத்தில் திருநாம சங்கீர்த்தனம் தான் பிரதானம். இந்த முதல் யுகத்தில் பண்ணுற இந்த மூணுத்தால உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது மொத்தம் பெருமாளுடைய திருநாம சங்கீர்த்தனத்தினால் கிடைக்கிறதுன்னு வியாச பகவான் சொல்கிறார். அந்த மாதிரி பெருமாளுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணணுமா, அதுக்காக வா. கோதுகலமுடைய பாவா எழுந்திராய் பாடி பறை கொண்டு, அந்த பெருமாள் இடத்துல போய் நம்ம தாசியம் சேவையை கேட்கணும். எப்படிப்பட்ட பெருமாள்? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. மாவாய் பிளந்தான் அப்படின்னா திருப்பி மான்ற சப்தம் குதிரையை சொல்கிறது. குதிரைக்குள்ளே வாயை விட்டு கீழே கேசின்ற வதம் வதம் பண்ணாரே, அதை தான் இங்கேயும் சொல்கிறார், மாவாய் பிளந்தானை. இந்த இடத்துல ஆழ்வார் அற்புதமாக சொல்கிறார், அன்று துரகவாய் கீண்ட துழாய் முடியாய் நங்கள் நரகவாய் கீண்டாயும் நீ. எப்படி அந்த பெருமான் அந்த துரகம்னு சொல்லக்கூடிய குதிரையோட வாய்க்குள்ள கையை விட்டு அந்த குதிரையை அழிச்சானோ, அந்த மாதிரி நரகம்னு சொல்லக்கூடிய நமக்கு குதிரை மாதிரி பிரதிபந்தகமாக தடையாக இருக்கக்கூடிய நரகத்தையும் இந்த எம்பெருமான் கீண்டாய் கிழிப்பான். அதனாலே பெருமாளை போய் சேவிக்கணுன்றதுனால, பெருமாளை சேவிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனாகிய பறையையும் ஆண்டாள் இந்த இடத்துல சொல்றா.
முதல் மாவாய் பிளந்தானை, ரெண்டாவது மல்லரை மாட்டிய. மல்லரை மாட்டிய அப்படின்னா பெருமாள் கம்சனுடைய மதுரைக்கு வந்துட்டார். கம்சனை அழிக்கிறதுக்காக கம்சன் ஒரு தனுர்யாகம் பண்ணுறான். அந்த யாகத்துக்கு பெருமாள் வந்துட்டார். அப்போ கம்சனை அழிக்கணும். அப்போது முஷ்டிகன் சாணூரன் ரெண்டு மல்லரை கம்சன் ஏவறான். அவளுடைய பெருமாள் மல்யுத்தம் போட்டு ஒருத்தரை பெருமாள் கிருஷ்ணன் சம்மாரம் பண்ணுறார், இன்னொருத்தரை பலராமன் பண்ணுறாருன்னு கதை. இது மல்லரை மாட்டிய. இதை பெரியாழ்வார் சொல்லும் பொழுது இரு மலை போல் எதிர்ந்த மல்லர் இரு வரங்க மெரி செய்தாய் உன் திருமலிந்து திக திகழ்மார்வு தேக்க வந்த நல்குலேறினர். ரெண்டு மலை மாதிரி அவள் அவ்வளோ பெருசாக வந்தாலாம் இவாளை பார்த்துட்டு இந்த ரெண்டு குழந்தைகள் அஞ்சு வயசு கூட ஆகலையாம் கம்ச கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும், இந்த ரெண்டு குட்டி குழந்தைகள் எப்படிப்பா அவ்வளோ பெரிய மலை மாதிரி இருக்கக்கூடிய மல்லர்களை சம்மாரம் பண்ணுவான்னு கேட்டு அங்கே இருக்கிற ஜனங்களுக்கே கோபம் வந்துடுதான். கம்ச மதுரையில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கே கம்சனை கடிய ஆரம்பிச்சிட்டலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுதே பெருமாளானா அனாயாசமாக அவளை கொன்னார். மல்லரை மாட்டிய. இன்னொன்று சொல்கிறார், மல்லர்கள் எதுக்கு சமானம் அப்படின்னா அகங்காரம் மமகாரம். அகங்காரம்னா நான் நான்றது, மமகாரம்னா என்னுடையது அப்படின்னு ஒரு அபிமானத்தை சொல்கிறது இந்த அகங்காரம் மமகாரம். இந்த ரெண்டு மாதிரியா இந்த ரெண்டு மல்லரும். ஆகவே பெருமாள் இந்த அகங்காரம் மமகாரத்தை ஒழிக்கிறார் நமக்கு. ஏன்னா அது ஒழிஞ்சாதான் நான் அவனுடைய அடிமைன்ற எண்ணம் நமக்கு வரும். இது ரெண்டும் இருந்ததுன்னா அந்த அடிமைன்ற எண்ணம் நமக்கு வராது. அப்படிப்பட்ட மல்லரை மாட்டிய மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. அதனால் மாவாயின்றதுனால நம்மளுடைய நரகத்தை போக்கக்கூடியதை சொல்லித்து, மல்லரை மாட்டிய அப்படின்றதுனால நம்மளுடைய அகங்கார மமகாரங்களை போக்கக்கூடியது காட்டித்து. இது ஒரு கதை. மல்லரை மாட்டியன்னா இந்த முஷ்டிக சாணூர சம்மாரத்தை பற்றி சொல்கிறதுன்றது ஒரு கதை. இன்னொரு கதை மகாபாரதத்தில் இருக்குது. பெருமாள் பாண்டவர்களுக்காக தூது வர்றன்றது எல்லாருக்கும் தெரியும். துரியோதனுடைய அரச சபைக்கு வரார். அப்போ துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, பெருமாளை அழிக்கணுன்றதுக்காக ஒரு பெரிய பள்ளத்தை எடுத்து அதுக்குள்ளே மல்லரெல்லாம் வந்து, அதாவது மல்லர்கள்னால் மல்யுத்தம் செய்யக்கூடிய வீரர்கள், அவளெல்லாம் ஒழிச்சு வச்சு கிருஷ்ணன் வந்த உடனே அவனோட சண்டை போட்டு கிருஷ்ணனை அழிக்கணும் அப்படின்னு துரியோதனன் ஒரு விதமாக ஒரு ஏற்பாடு செய்கிறானா. அதை பெருமாள் தெரிஞ்சின்ற உடனே தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து அந்த மல்லரை அழிக்கிறார் அப்படின்னு ஒரு கதை உண்டு. அதையும் இந்த இடத்துல மல்லரை மாட்டிய இதெல்லாம் பண்ணவன் யார் அப்படின்னா தேவாதி தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தேவன் யாரு? எம்பெருமான். இதை வந்து பெருமாளுடைய அர்ச்சாவதாரம்னு சொல்லக்கூடிய கோவில்களில் எழுந்திருக்கக்கூடிய நிலை நிலைகளில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தேவாதிராஜன் வரதராஜ பெருமாளை சொல்கிறதுன்னு பெரியவர்களுடைய அபிப்பிராயம். சிலர் திருவேந்திபுரத்தில் இருக்கக்கூடிய தேவநாதனையும் சொல்கிறது அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். ஏன் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படின்னா இந்த பதம் வந்து வரதராஜ பெருமாளுக்கு ரொம்ப ஒத்து வரும். இந்த தேவாதிராஜன் சொல்லக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் ரொம்ப விசேஷம். அதுக்கு திரள்ற மாதிரி ஒரு கூட்டம் வேற எங்கேயுமே திரளுவான்னு தெரியல, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். அதில் கருட வாகனம் ரொம்ப விசேஷம். அப்போது அந்த கருட வாகனத்தில் பெருமாள் ஏறி வரும்பொழுது நம்மாழ்வார் கேட்குறாராம் பராங்குச நாய்க்கு, அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாளென்னு அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி. அப்பா நீ வந்த பெருமாளே நீ கருட வாகனத்தில் வர, ஒரு வாட்டி எனக்கு அந்த கருட வாகன சேவையை எனக்கு கொடுக்க மாட்டியா? அரு அவர் வீதி ஒரு நாள் என்ன, நான் இப்படியே உனக்காக ஏங்கின்னு இருக்கேனே, நீ அப்படிக்கா வீதியில் ஏழ்ற, அதாவது மாட வீதிகளில் பவனி வரையோ இல்லையோ, பவனி வரும்பொழுது எனக்கு ஒருவேளை உன் சேவையை அப்படியே கொடுக்கக்கூடாதா அப்படின்னு நம்மாழ்வார் கேட்குறாராம். அதுக்காக பெருமாள் இனி வரைக்கும் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால்றதை விட பெருமாள் வந்து இவருக்கு சேவை கொடுக்குறார். அது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுடைய கருட வாகனத்தை சேவிக்கலாம். பெருமாள் வாகன மண்டபத்திலேருந்து கிளம்பி உள்ளுக்குள்ள ஆழ்வார் பிரதட்சணம்னு ஒரு உள்ப உள்ள ஒரு பிராகாரத்தை பிரதட்சணம் வருவார். வரும்பொழுது முதல் மரியாதை நம்மாழ்வாருக்கு தான் பண்ணுவார். அதுக்கு காரணம் என்னன்னா, ஆழ்வார் இப்படி கேட்டுண்டாராம், அவர் வீதி ஒரு நாள் என்று அருளாழி அம்மானை கண்டக்கால் அப்படின்னு ஆழ்வார் பெருமாளை ஒருவேளை பார்த்தா போருமா அப்படின்னு கேட்குறார். அதுக்காக பெருமாள் அப்படி ஏழ்றார். இதைத்தான் ஆவாவென்று ஆராய்ந்து, ஐயோ இவன் நம்மளை கேட்குற மாதிரி வச்சுட்டானேன்னு பெருமாள் கஷ்டப்படுறாராம். திரௌபதி வஸ்திரத்தை கொடுன்னு கேட்டாலாம், துவாரகையிலேருந்து இருந்துட்டு இருக்கார் பெருமாள், இவன் இங்கே இருக்கா, துச்சாதனன் துகில உரிக்கிறான், கிருஷ்ணா எனக்கு என்னை காப்பாத்துன்னு கேட் அவ கேட்டு நான் கொடுக்குற மாதிரி என்னை வச்சுட்டாளே அப்படின்னு பெருமாள் வருத்தப்படுறாராம். அதை சொல்கிறார், ஆவாவென்று ஆராய்ந்து, அவன் எவ்வளவு சுத்தமாக என்னை கூப்பிடுறான் அப்படின்றத பார்த்து பெருமாள் ஆராய்ஞ்சு கொடுப்பார். கேட்ட உடனே நாராயணன் கொடுக்க மாட்டான். காரணம் என்னன்னா, நம்மளுக்கு அந்த அவனிடத்துல பக்தியானது நூறு சதவிகிதம் இருக்கா, உண்மையாக நம்ம பக்தி பண்ணுறோமா இல்லை வேஷத்துக்காக பக்தி பண்ணுறோமா பகட்டுக்காக பக்தி பண்ணுறோமான்றதெல்லாம் நமக்கு வேணால் உள் மனசுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளியில் இருக்கிறவாளுக்கு தெரியாது. சர்வேஸ்வரன் எல்லாம் தெரிஞ்சவன் அவன். அதனால் நம்ம பக்தியை பார்த்து அந்த பக்திக்கு ஏற்ற மாதிரி தான் பலனை கொடுப்பான். அப்படிப்பட்ட எம்பெருமானை ஆராய்ந்து அவன் கொடுக்கறது இருக்கட்டும், நாம் எல்லாருமே ஆண்டாள் தோழிகளை சொல்கிறா, நாம் எல்லாருமே பகவானிடத்தில் எவ்வளோ ஈடுபட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவன் ஆராய்ந்து அருள்வான். அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அந்த அருளுக்கு சீக்கிரமாக போய் நாம் பாத்திரமாகணுமோ, அதனால் நீ எழுந்து வா அப்படின்னு தன்னுடைய தோழியை எழுப்புறா. சதமகமனு நீலாச்சாரு கல்லாரஹஸ்தா ஸ்தனபர நமிதா அங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அழக வினிகிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.